எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வெயிட் கெயின் டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த பானத்தை மட்டும் நீங்கள் தினமுமே எடுத்துக்கிட்டாலே போதுங்க, உங்கள் வெயிட் கெயின் ஆகிறத நீங்களே உணர்வீங்க. இந்த வெயிட் கெயின் ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்ன தான் சாப்பிட்டாலும் வெயிட் கெயின் ஆகலன்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, உங்கள் ஹெல்த்தில் எதனா ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது. சப்போஸ் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெயிட் கெயின் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பாடி ஹீட் ப்ராப்ளம் இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை, அப்புறம் வந்து மலச்சிக்கல், வயிற்றில் எதனா சிக்கல். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலுமே நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் வெயிட் கெயின் ஆகாது. ஸோ இதை நீங்கள் க்யூர் பண்ணிவிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை இதுக்கேற்ற மாதிரி ஹோம் ரெமெடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது வீடியோ செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வெயிட் கெயின் பண்ணலாங்க. ஸோ இந்த வெயிட் கெயின் ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு கேரட்டை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ட்ரிங்க்கில் நம்ம ஹெல்த்தியான பொருள், அதாவது இயற்கையான பொருளை தான் நம்ம சேர்க்கறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. இதை நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு 2 பேரும் சாப்பிட்ற அளவுக்கு தான் இந்த ட்ரிங்கை நான் ரெடி பண்ண போகிறேங்க. இது கூட ஒரு பாதி வாழைப்பழம், அதாவது செவ்வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், நேந்திர பழம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அதையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பாதாம் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் ஊற வச்சு தோலை ரிமூவ் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு 5 பிஸ்தா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 உலர் திராட்சையை சேர்த்துக்கிறேன். உலர் திராட்சையில் 2 வகை இருக்குங்க. ப்ரௌன் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது. ஸோ எது உங்ககிட்ட இருக்கோ அதையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட பூசணி விதையை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. முக்கியமாக இந்த ட்ரிங்க்குக்கு நீங்கள் பூசணி விதையை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த ட்ரிங்க்குக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து 2 பேர் குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. பால் பொறுத்த வரைக்கும் காய்ச்சின பாலாக சேர்த்துக்கோங்க, பச்சை பால் சேர்க்காதீங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தால் ஓகே தான். சூடு இருந்ததுன்னா லைட்டாக வந்து ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா பாலை பொறுத்த வரைக்கும் பசும்பால் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனா கடைகளில் கிடைக்கக்கூடிய ஆவின் பால் பயன்படுத்தலாம், ஆரோக்கிய பால் பயன்படுத்தலாம். பட் வந்து ஃபுல் க்ரீம் மில்காக பயன்படுத்திக்கோங்க. கொழுப்பு நிற்காத பாலை சேர்க்காதீங்க, அதில் எந்த ஒரு பயனுமே இருக்காது. இந்த ட்ரிங்கோட சுவைக்காக நான் தேன் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையும் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எடுத்துக்கணும். அதாவது நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா 1 ஹவர் கழித்து இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஆஃபீஸ்க்கு போவீங்க, காலேஜுக்கு போவீங்க. ஸோ காலையிலேயே சாப்பிட்டுட்டு போயிடுவீங்க இல்லையா? ஸோ அந்த டைம் வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஒரு ட்ரிங்க்கை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் மார்னிங் டைம் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஈவினிங் டைம் எடுத்துக்கோங்க. நைட்டு தூங்கும் போது கூட இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
இதை நீங்கள் டெய்லி கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே ஈஸியாக வெயிட் கெயின் ஆகும். நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த ஒரே ட்ரிங்க்கை ஃபாலோ பண்ணலாமா இல்லை வேறு எதனா ட்ரிங்க் ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நான் சொல்கிற சஜஷன் என்னென்னா, டெய்லி ஒரே ட்ரிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே போர் அடிச்சிடும். ஸோ அதனால் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. டெய்லியுமே நீங்கள் ஒவ்வொரு ட்ரிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஒரு 2 நாள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அடுத்த 2 நாள் வேறு ஒரு ட்ரிங்க்கை ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஒரே ட்ரிங்க்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து போதும், இதுக்கு மேலே சாப்பிட வேணாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணிடும். ஸோ அதனால் டெய்லி வந்து ஒவ்வொரு ட்ரிங்காக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக 3 மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஈஸியாக வெயிட் கெயின் ஆகும். நீங்கள் யூடியூப்லேருந்து வேறு ஒரு வெயிட் கெயின் ட்ரிங்க் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வாரத்தில் ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு ட்ரிங்காக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். மெயின் விஷயம் என்னென்னா, உங்கள் ஹெல்த்தில் எதனா ப்ராப்ளம் இருந்தால் அதை க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெயிட் கெயின் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பாடி ஹீட் ப்ராப்ளம் இருந்தாலுமே நீங்கள் என்ன தான் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் வெயிட் கெயின் ஆகாது. ஸோ இந்த சஜஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ எதனா ப்ராப்ளம் இருந்தால் அதை க்யூர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை க்யூர் பண்ணதுக்கப்புறமா வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான ட்ரிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபுட்டை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.